ஒருவர் மீது ஒருவர் சேற்றை வீசியும் சேற்றை தங்களது உடலில் பூசியும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம். ஐம்பது அடி வழுக்கு மரம் ஏறிய இளைஞர்கள், ஏராளமான பக்தர்கள் கண்டு களிப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நாடு முழுவதும் கிருஷ்ண ஜெயந்தி விழா மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வந்தது. இந்த நிலையில் குடியாத்தம் அடுத்த எஸ் மோட்டூர் பகுதியில் கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் கிருஷ்ணர் மற்றும் உற்சவர் கிருஷ்ணமூர்த்திக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனை அடுத்து ஐம்பது அடி உயரத்தில் அமைக்கப்பட்டிருந்த சவுக்கு மரத்தில் எண்ணெய் ஊற்றப்பட்டு வழுவழுப்பான வழுக்கு மரம் ஏறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான இளைஞர்கள் போட்டி போட்டுக் கொண்டு வழுக்கு மரம் ஏறினர். மேலும் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஏராளமான ஆண்கள் வயது வேறுபாடு இல்லாமல் ஒருவர் மீது ஒருவர் சேற்றை வாரி வீசியும் சேற்றை தங்களது உடலில் பூசியும் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை கொண்டாடினர். இதுபோல் சேற்றை வாரி பூசுவதால் மழை பொழிந்து விவசாயம் செழிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த விழாவில் கோகுலம் மக்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.